என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் நாங்கள் பாப்பாலாம் வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தோம் வெளியே. அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் வந்து பேசிட்டு நின்றுட்டு இருந்தோம். பத்து மணி இருக்குங்க. சாப்பிட்டு போய் கேட்டு சாப்பிட்லான்னு போனால் பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் இன்னும் பேசிகிட்டு இருந்தேன். ஒம்பது மணி இருக்குங்க. அப்போ பார்த்தா சாப்பாடு போட்டிருப்பேன். சாப்பாடு போட்டு தான் அந்த ரெண்டு நாய் நம்ம வீட்டுக்கிட்ட வந்தோம்னா எல்லாம் நின்று பேசிகிட்டு இருந்தோம் பாருங்கள். அந்த கருப்பு நாயுமே அந்த குட்டி போட்டிருக்குது. ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதம் தாங்க ஆச்சு குட்டி போட்டு. நல்லா கொழு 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 கொழுன்னு இருக்கும். ஆறு குட்டியில் அஞ்சு குட்டி இறந்துருச்சு, ஒன்று தான் இருந்துச்சு. நான் டெய்லி சாப்பாடு வைப்பேன். அது என்னன்னா, நேற்று ஒம்பது மணிக்கு நாங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு டெம்பாக்காரர் வந்து ஏற்றிட்டாங்க. நான் டெம்பாக்காரர் நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டி, ஏப்பா எப்படி வ இந்த ஸ்பீடு வரலாமா, குழந்தைகள்லாம் விளையாடுற தெருவில் இப்படி வரலாமா அப்படின்னு பிடிச்சி திட்டினேன். நிப்பாட்டிட்டேன் டெம்பாவை. நிப்பாட்டி, சாரிங்கம்மா சாரிங்கம்மா, குறுக்கு வந்துருச்சுங்க, போயிடுச்சுன்னு பார்த்தேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுமா, சாரிம்மா சாரி. சாரி கேட்குறது ஒரு நிமிஷப்பா, அங்கே பாருப்பா அந்த அம்மா ஒரு நாய் எவ்வளோ துள்ளு துள்ளுதுன்னு அப்படி அழுகுதுங்க. அந்த நாய் அழுகிறத நாங்கள் நேற்று பார்த்தோம். அது காலையிலேருந்து எங்கே போச்சு தெரியல. இப்போ ஒரு எட்டு மணிக்கு வந்து ஒடியாருதுங்க. ஒடியாந்து அந்த செத்த இடத்துல அந்த ரத்தம்லாம் இருக்குது. அப்படியே மூசி பார்த்துட்டு அதை பார்க்கும்போது நம்ம கண்ணே கலங்குதுங்க. அதுதாங்க தாய் பாசம். நேற்று இறந்தது ஒம்பது மணிக்கு. இப்போ ரெண்டாவது நாள் நைட் எட்டு மணிக்கு வந்து அப்படியே எல்லாம் மூஞ்சி பார்க்கும்போது அதுதாங்க தாய் பாசம்.
எஸ், நான் வந்து கடைக்கு போயிருந்தேன். கடைக்கு போயிட்டு வரும்போது ஸ்பீடாக வந்தது. ஸோ நான் வந்துட்டு என்ன தான் துரத்துது போலன்னு நான் ரொம்ப முறுக்கிட்டு வரேன். அப்புறம் பார்த்தா ஒரு இடத்துல ஸ்பீட் பிரேக் இருக்குது. நான் வந்துட்டு ஸ்லோ பண்ணுறேன், என்னை தாண்டி போயிடுச்சு. அப்போ ஆச்சி ஏம்மா இதுக்கா நீ பயந்த அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா என்னை தாண்டி போயிட்டு அந்த பிளட்லாம் இருக்குது. அது அப்படியே டக்கு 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 டக்குன்னு ஸ்மெல் பண்ணுது. எனக்கு ஐயோ அப்படின்னு ஆயிடுச்சு. ஐயோ மீன்ஸ் நான் அதை அதிகரிப்பாக நினைக்கல. ஐயோ என்னடா அது இவ்வளோ ஃபீல் பண்ணுது, நேற்று இறந்தது இந்த இடம்னு சொல்லிட்டு எனக்கு காலையிலேருந்து எங்கடி போன கருவாச்சு அப்படின்னு ஒரு நிமிஷம் நின்றுட்டு அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு என்னால் முடியல. அதை வந்து அம்மா கிட்ட சொன்னேன். அம்மாவும் போய் பார்த்தாங்க. பார்த்தா அது அப்படியே ஸ்மெல் பண்ணிவிட்டு அதே இடத்துல இருக்குது. தயவு செஞ்சு யாராவது டூ வீலரில் போகும்போதும் சரி, வண்டி ஓட்டும் போதும் சரி, குட்டி நாயெல்லாம் இருந்துச்சுன்னா பார்த்து போங்க. பாவம், அதுக்கெலாம் சொல்ல தெரியாது. எல்லோரும் காமனாக நினச்சிருவாங்க, நாய் தானே அப்படின்னு சொல்லி காமனாக நினச்சிருவாங்க. ஒரு டைம் வந்துட்டு இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் almost three and half years ஆயிருக்கு இந்த வீட்டுக்கு.
வந்து புதுசில் தான் ஒரு நாய் வந்துட்டு கருவாயன்னு சொல்லி ஒரு நாய். அப்போ சரியான மழை, சரியான மழை, ஒரு டைம் இல்லை, ஒரு டென் டேஸ் தொடர்ந்து ஒரு மழை. அப்போ எங்கள் வீட்டு காம்பவுண்டு கிட்டே வந்துட்டு ஒரு கருவாயை வந்து கருவாச்சி, அது பொண்ணு நாய் வந்து குட்டி போட்டிருந்தது. அப்போ நாங்கள் எங்கேயும் ஒரு நான் நிறைய டைம் வந்து வீட்டில் இருக்க மாட்டேன். ஆல்மோஸ்ட் ஒர்க்குக்கு அப்போல்லாம் ஷூட் போயிட்டு இருந்த டைம், கீதாஞ்சலிக்கும் முன்னாடி, கீதாஞ்சலி முடிஞ்சு ஒன் இயரு, அது ஒர்க் பண்ணி நான் ஒன் இயரு, அதுக்கும் முன்னாடி. அப்போது நான் நைட்டாக வருவேன், படுப்பேன், காலைல எழுந்திரிச்சு ஷூட் போயிடுவேன், அப்படி தான் இருக்கும். ஒரு நாள் நான் படுத்துட்டு இருக்கும்போது ரொம்ப மழை, ஒரு நாய் மட்டும் குட்டி நாயோட வாய்ஸஸ்லாம் ரொம்ப எனக்கு டிஸ்டர்ப் ஆகிட்டு இருந்தது. எங்களுது வந்து டூப்ளெக்ஸ், கீழே வந்து ஹால், உள்ள ஸ்டெப்ஸு, மேலே பெட்ரூம், மேலே படுத்துட்டு இருக்கேன். கொஞ்சம் ஏதோ டிஸ்டர்ப்டாக இருந்தது. என்னம்மா என்னம்மா பக்கத்தில் குட்டி போட்டிருக்குதுமா, அதுதான் அப்படின்னாங்க. குட்டி போட்டிருக்கா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை ஆயிடுச்சு. அப்போது ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும், லெவன் லெவன் தேர்ட்டி இருக்கும். அப்போ நான் போயிட்டு பார்க்குறேன், அப்படியே ஐயோ எனக்கு எனக்கு இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, எனக்கு சின்ன வயசுலேருந்தேவும் கேஸ்டெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க போனால் கூட என்ன கேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அது என்ன ஜாதின்லாம் நான் பார்க்க மாட்டேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க போகிறாங்க அப்படின்னா அவங்கள நிப்பாட்டி ஒரு டூ மினிட்ஸ் பேசிட்டு அவங்க வயிற்றுல நான் முத்தம் கொடுத்துட்டு அப்படி தான் போவேன் பிஃபோர் மேரேஜ். ஆனால் என்னோடய ப்ரெக்னென்சி லைஃப்பில் இவ்வளோ கஷ்டம்னு இல்லை நான் பட்டது. ஒரு ஆப்பிள் கூட நான் வந்து முழுசாக சாப்பிட்டது கிடையாது. ஸோ அதெல்லாம் என்னோடய ஸ்டோரி, நான் அது அப்புறமா சொல்கிறேன். அப்போ குட்டி போட்டோடனே எனக்கு வந்துட்டு ஐயோ என்னடா அது அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டிக்கு வந்துட்டு மழையில் நான் நனைஞ்சிட்டு போயிட்டு எங்களோட இதெல்லாம் சாக்கு, பெட்ஷீட்டு, புது பெட்ஷீட் ஒன்று அதெல்லாம் போட்டு அதுக்கு அப்படியே செட் பண்ணி கொடுத்துட்டு தூங்க வச்சுட்டு வரேன். அடுத்த நாள் வந்து எங்கள் வீட்டு முன்னாடி நின்று தாங்க அந்த குட்டிங்கெல்லாம் நல்லா பெருசாயிடுச்சு. ஒரு சிக்ஸ் செவன் மந்த்துக்கு என் காரு மெயின் ரோட்லேருந்து எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து ஆறை நடித்தா போதும் அத்தனையும் வந்துருங்க. அந்த குட்டி அம்மா எல்லாம் வந்துடும். அந்த குட்டி வந்து டம் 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 டம்னு நேரம். எனக்கு இந்த நாயினாவே பிடிக்காது. இந்த நாய் கோழி இதெல்லாம் பிடிக்காது. மீன்ஸ் எனக்கு அந்த டைம் கொஞ்சுவேன், அதுக்கப்புறம் பாசம்லாம் வைக்க மாட்டேன். அந்த மாதிரி ஒரு இதுவாக இருக்கும். அந்த கருவாச்சி கருவாய் வந்து குட்டி போட்டதுக்கப்புறம் எனக்கு நாய்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நாய்க்கெலாம் நிறைய ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தேன். அப்போது ஒரு என்னோடய பர்த்டேக்காக ஒரு செவன் மந்த் ஆயிடுச்சு, எல்லாம் பெருசாயிடுச்சு. அதுக்குள்ளே நாங்கள் பார்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நிறைய நாய்க்கு நாங்கள் அதுக்கப்புறம் என் அம்மாட்ட சொல்லி சொல்லி நாய்க்குனேவும் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் வந்துட்டு அரை டம்ளர் ஒரு டம்ளர் தான் அரிசி எடுப்பாங்க சாப்பாடு செய்கிறதுக்கு. மறுபடியும் இந்த நாய்ங்களுக்கேவும் இன்னும் எக்ஸ்ட்ரா செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருவாச்சி கருவாய் வந்ததுக்கப்புறம் தான் எக்ஸ்ட்ரா செஞ்சு நாங்கள் போட ஆரம்பித்தோம்.
செல்லக்குட்டி கருவாயா.
செல்ல குட்டி கருவாய் அந்த மாதிரி எனக்கு எனக்கு நாயிலேயே பிடிச்ச ஒரே ஒரு நாய்னா அந்த நாய் தான்.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, என்னோடய பர்த்டேக்காக நாங்கள் வந்துட்டு கோவா போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் நான் என்னோடய வீட்டில் போ வீடியோவில் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க Hemalatha actress YouTube channel வீடியோவில். இது வந்து இந்த வீடியோ வந்து அம்மா சேனலுக்காக, இது என்னோடலையும் நான் கூட போடுறேன். அப்போ வந்துட்டு வேலைக்காரக்கா எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃப்ளைட்டுக்கும் டைம் ஆகிடுச்சு. அப்புறம் நாங்கள் எங்கே போனாலும் கருவாயா அப்படின்ட்டா போதும், என் கேட்டை திறந்தா போதும், பாப்பாவுக்கு முத்தம் கொடுத்துட்டு அம்மாவுக்கு பாய் கொடுத்துட்டு கருவாயனை பார்த்துட்டு தான் போவேன். எனக்கு அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல் கருவாயன் மாதிரி அந்த கருவாயனை பார்த்துட்டு போகிறா. எனக்கு ஒரு சென்டிமெண்ட் டாக் மாதிரி அது. அப்போது அந்த மாதிரி இருக்கும் எங்கே நான் போனாலும். அப்போது கார் வந்துருச்சு, எங்களுக்கு ஃப்ளைட்டுக்கும் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கருவாயனை பார்க்கல. அவன் எங்கேயோ பக்கத்து ஸ்ட்ரீட்டில் போய் விளையாண்டுட்டு இருந்திருக்கான். எங்கள் கேட்டு திறந்தா வந்துடுவான். அன்னைக்குன்னு பார்த்து நாங்கள் சொல்லாமல் போயிட்டோம். அதுக்கு முந்தின நாள் ஒரு வாரம் வரைக்கும் அவனுக்கு கொஞ்சம் கார் புக் பண்ணதுனால அவனுக்கு தெரியல.
கார் புக் பண்ணதுனால அது தெரியல. நம்ம கார் சவுண்டு கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
நான் நம்ம கார் சவுண்டு கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும், அந்த காருங்கிறதுனால தெரியல. நானும் கருவாயன்னு சொல்லி டக்குன்னு கூப்பிடல, வேலைக்காரக்கா கிட்ட பேசிட்டு அப்படியே பாய் சொல்லிட்டு நாங்கள் டாக்ஸி ஏறிட்டோம். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் அவன் வந்துட்டு கடிக்கிறதுக்கு ஆரம்பித்தான். எல்லாரையும் கடிக்கிறது, சீன்றது. அந்த சின்னதும் அப்படி தான். அதாவது எங்கள் வீட்டுக்கு யாரும் வெளியில் வந்து வரக்கூடாது, இந்த ஸ்ட்ரீட்டில் யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப பாதுகாப்பாக இருப்பான். வேறு நாயும் நம்ம ஏரியாவுக்கு, நம்ம நம்ம வீட்டுக்கிட்ட, நம்ம தெருக்கிட்ட வர விட மாட்டான். நம்ம கேட்டுக்கிட்டே தான் படுத்துட்டு இருப்பான். ஃபோர் டேஸு கோவாவுக்கு போயிட்டோம். நாங்கள் கிளம்பி போயிட்டோம். அது எங்கேயோ தேடிட்டு இருந்திருக்கு. ஃபஸ்ட் நாள் அங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். ரெண்டாவது நாள் சுற்றி பார்த்துட்டோம். மூணாவது நாள் வந்து அஞ்சுனா பீச்சுக்கு போனோம். நைட் எட்டு மணிக்கு. அங்கே வெள்ளை வெள்ளையேன்னு ஒரு நாய், ஒரே ஒரு குட்டி, இதே மாதிரி ஒரே ஒரு குட்டி. ஆனால் அந்த கருவாயம் போட்ட அஞ்சு ஆறு குட்டியில் எல்லாம் இருந்துச்சு, ஒன்று மட்டும் இருந்தது. அதே மாதிரி அங்கே கோவாவில் வந்துட்டு அஞ்சுனா பீச்சில் இருட்டு. அஞ்சுனா பீச் எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப லாங்காக நடந்து போகணும், அங்கே பஸ்லாம் கிடையாது. அந்த பீச் மட்டும் பார்த்துட்டு மறுபடியும் மெயின் ரோட்டுக்கு எவ்வளோ தூரம் நடந்து வரணும். மழை வேறு. அது எயிட் ஓ கிளாக் வரைக்கும் தான் டைம் இருக்குது. நாங்கள் வேறு இடத்துலேருந்து அங்கே போனதே எயிட் ஓ கிளாக்கு. அதுக்கு மேலே அப்படியே சுற்றி பார்த்துட்டு எயிட் தேர்ட்டி நைனுக்கெலாம் வெளில வந்துட்டோம். மழை, எங்கேயுமே பஸ் இல்லை, ஆட்டோ இல்லை. அஞ்சுனா பீச்சில் எப்படின்னா நம்ம போயிட்டு எந்த காரில் எந்த வண்டியில் போகிறோமோ அந்த வண்டியை ஸ்டாப் பண்ண சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதே வண்டியில் தான் நம்ம வரணும் மெயின் ரோட்டுக்கு. அந்த மாதிரி தான் அங்கே. நாங்கள் வந்துட்டு வேணாம், ஏதாவது இருக்கும் நீங்கள் போங்க, சரி நாங்கள் போகும்போது ஏதாவது இருந்தால் போ போய்க்கிறோன்னு சொல்லிட்டு ஆட்டோ அமுச்சிட்டோம். அங்கேருந்து மெயின் ரோடுக்கு நடந்தே வரோம். அங்கே ஒரு வெள்ளை நாயும் ஒரு குட்டியும் ஏமா எங்கள் பின்னாடியே வருது. மூணாவது நாள் நாங்கள் இங்கேருந்து போய் மூணாவது நாள் அப்போ இங்கே ஒரு ரகலை ஆகிட்டு இருக்குது, எங்களுக்கு அங்கே காட்டுது.
அப்போது அந்த நாய்ங்க ஏன்டா கருவாயா, ஆ அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது, ஏன்டா அங்கே தான் கருவாயினுங்க இம்சை பண்ணுங்க, இங்கே வந்துட்டிங்களாடா, என்னை ஒரு நாள் விட மாட்டீங்களாடான்னா அங்கே அவனுங்களுக்கு பிஸ்கெட்டில் வாங்கி போட்டுட்டு நாங்கள் நடந்து வந்துட்டுருக்கோம்.
பின்னாடியே வர்றாங்க.
மழை ஒன்பது மணி, ரெண்டா பக்கம் காடு, ஒரே ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை அந்த மாதிரிலாம் இருக்குது. வண்டிங்க இல்லை. புள்ளையை தூக்கிட்டு நான் நடந்து வந்துட்டுருக்கேன். மழை, அதுலேயும் அந்த நாய் கூட பேசிட்டு பிஸ்கட் வாங்கி போட்டுட்டு எவ்வளோ தூரம் நடந்து வரோம். ப வண்டிலாம் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு அப்பாவும் பொண்ணும் யாரோ வந்து கார் காரில் ஓன் காரில் போயிட்டு இருந்தாங்க.
டேக்ஸ் வந்துச்சு.
நாங்கள் நிறைய லிஃப்ட் கேட்குறோம், யாருமே நிப்பாட்டல. அப்புறம் அவங்க தான் நிப்பாட்டி எனக்கு வந்து மெயின் ரோட்டில் ட்ராப் பண்ணுங்க. அவங்க பாஷை எனக்கு புரியல, என் பாஷை அவங்களுக்கு புரியல, அவங்களுக்கு இங்கிலீஷும் தெரில, வேறு ஏதோ தான் பேசுனாங்க. அப்புறம் நான் வந்து ஹெல்ப்பு ட்ராப்புன்னு சொன்னது மட்டும் அவங்களுக்கு புரிஞ்சுது. எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் அவங்களுக்கு சொன்னேன். அப்புறம் வந்து ட்ராப் பண்ணிட்டு thank you சொல்லிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு இங்கே வந்துட்டு யாரையோ சின்னது வந்து கடிச்சிருக்கு.
எங்கள் வீட்டுக்கிட்டலாம் நடந்துட்டு இருந்துருக்குறாங்க, கடிக்க போயிருக்குது.
அதான் எங்கள் வீட்டுக்கிட்ட யாரையுமே விடாது.
நம்ம வீட்டுக்கிட்ட யாரையுமே விட மாட்டான்.
யாரும் இங்கே வந்திருக்காங்க, யாரையோ கடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க பக்கத்தில். ஆனால் எங்களது கடிக்காதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் அதை வந்து முதல் நாள் வந்து பிடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. அடிச்சுட்டு பிடிக்க முடியல, போயிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சிருக்காங்க, அதுக்கு வந்து காயம் பட்டிருக்கு. அன்னைக்கு டே ஃபுல்லாக எங்கள் கேட்லேயே தான் படுத்துட்டு இருந்திருக்கு. ஒன்றா நாங்கள் சாப்பாடு வைப்போம் டெய்லியும், இல்லைன்னா பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க வைப்பாங்க. அவங்களுக்கும் குழந்தைங்க ஃபேமிலி இருக்காங்க, அந்த அக்கா வைப்பாங்க. அன்னைக்கு டே வந்துட்டு நாங்கள் அங்கே பார்த்த நாளைக்கு இங்கே வந்துட்டு ஒரு ரகலை ஆயிருக்கு. இந்த நாய் பிடிக்கிறதுக்காக, ரெண்டு நாயும் அம்மாவையும் பிள்ளையும் பிடிக்கிறதுக்காக. ஆனால் பிடிக்க முடியல, அடிச்சிருக்காங்க. அதுக்கு ரொம்ப உடம்புலாம் இதாகிருக்கு. அந்த அக்கா வந்து சொல்கிறாங்க, அடுத்த நாள் நாங்கள் வந்ததுக்கப்புறம் கருவாய் மட்டும் உங்கள் கேட்டை விட்டு வரவே இல்லைங்க, அங்கங்கே அடித்தாங்க, துரத்திட்டு போனாங்க. நைட்டு பத்து பதினோரு மணிக்கு ரத்தத்தோடு உங்கள் உங்கள் கேட்லேயே தான் உட்காந்துருச்சு. என் வீட்டுக்காரர் கூட அண்ணன் கூட வந்து தோசை வச்சார். நான் இதுக்காகன்னு ஆம்லேட் போட்டு வச்சேன், அதெல்லாம் சாப்பிடல, உங்கள் கேட்டுக்கிட்டே தாங்க இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த நாள் நாங்கள் அப்புறம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு டூ டேஸ் கழித்து இங்கே வந்தோம். வந்துட்டு கேப்லேருந்து இறங்கின உடனே என் வீட்டுக்கு அப்போ ஏர்போர்ட்லேருந்து ஒரு சார் வந்து எங்களை ட்ராப் பண்ணாங்க. ஏர்போர்ட்டில் ஒரு சார் தெரியும், அவங்களே கொண்டு வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. நீங்கள் கேபில் போகாதீங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சென்ட் ஆஃப் பண்ணிட்டு ஓகே சார் தேங்க்யூன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு நைட்டு இந்த டைமுக்கு வரோம், நைன் டென்னுக்கு. கடை சாத்தலை, கடை அந்த அண்ணா இருக்காங்க. அப்போ நான் வெளில போய்ட்டு கருவாயா கருவாயான்னு கூப்பிட்றேன். கருவாயான்ட்டா போதும் ஓடி வந்துடும். ஆனால் எங்கே போச்சுமா அந்த கருவாயனை காணோம், கருவாயா கருவாயான்னு அப்படி கத்துறேன், காணோம். அப்புறம் கடையில் போய் எங்கண்ணா போச்சு கருவாய் எங்கண்ணா அப்படின்னா, கருவாயெல்லாம் அடித்து கொண்டு போயிட்டாங்க சாமி அப்படின்னாங்க. எனக்கு அப்படியே என்னண்ணா சொல்கிறீங்க, கருவாயனை அடிச்சிட்டாங்களா என்னண்ணா அப்படி இப்படின்னு கேட்க, ஆமாம் சாமி நேற்றெல்லாம் கடிச்சிச்சு, இன்னைக்கு காலைல வந்து அடித்து ரெண்டையும் கொண்டு போயிட்டாங்க கொண்டுட்டாங்க அப்படின்னாங்க.
அம்மா காரத்தை கொஞ்சம்
எனக்கு அப்படியே தாங்கவே முடியலங்க.
அதுக்கப்புறம் அந்த யார் கொன்னாங்களோ அவங்கள கூப்பிட்டு நான் கேட்டேன். ஆனால் அது பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ கூட அவங்க பார்த்தாங்கன்னா எனக்கு அது தேவையே இல்லை. பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அன்னையிலேருந்து எனக்கு எந்த நாயுமே பிடிக்க மாட்டேங்குது, எந்த நாயுமே பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் நாய்க்கு பண்ணாமையும் என்னால் இருக்க முடியல. நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அந்த கருவாயினை, அந்த குட்டியை. தயவு செஞ்சு ப்ளீஸ் உங்களுக்கு மனுஷங்க மேலே இருக்கிற கோவத்தை நாய் மேலே காட்டாதீங்க. எனக்கும் பிடிக்காது தான். பட் இந்த ஒரு சம்பவம் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு இருந்தது. இன்றைக்கி என்னோடய அக்காவுக்கு பர்த்டே. ஸோ அவங்களாம் வந்திருக்காங்க. நான் போய் அவங்கள பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோ மூலிமா என்னோடய ஃபீலிங்ஸை உங்ககிட்ட நான் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப thank you YouTube, thank you. நாய்க்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன பிஸ்கட், ஒரு அஞ்சு ரூபா பிஸ்கட், பத்து ரூபா பிஸ்கட் வாங்கி போடுங்க. வாயில ஜீவன் எதாக இருந்தாலும் அது நம்மளை பார்த்துக்கும் கண்டிப்பாக. Thank you. இந்த நாய் தான் இதோ அங்கே இருக்க பாருங்கள் கருவாயம், அதோட குட்டி தான் வந்து நேற்று இடிச்சிட்டாங்க. அந்த இடத்துல அந்த கார் நிற்கிது இல்லையா, அதுக்கு முன்னாடி பாருங்கள் வரான் பாருங்கள் வரான் பாருங்கள். டேய் உனக்கு அங்கே போட்டேன்ல போடா. ஃபஸ்ட்டு நான் இங்கே தான் எப்போவும் சாப்பாடு போடுவேன். போட்டுட்டு இந்த வெள்ளை நாய் அப்படி கூப்பிட்டேன், அது மட்டும் வந்தது. இவனை காணோம். அப்புறம் பாதி மட்டும் போட்டு தட்டில் அது அது சாப்பிட்டுட்டான். உள்ளே போய் ஃபோன் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே சாப்பிட்டேன், நிறைய போட்டேன். இவனை கூப்பிட்டுட்டே இருந்தேன், இவனை காணோம். அதுக்கப்புறம் ஓடி வரான், அவனுக்கு மட்டும் அங்கே தனியாக போட்டேன். இப்போ ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சாப்பிட்றா டே கருவாச்சி கருவாச்சி குடல் குழம்பு அத்தை பொரியல் செஞ்ச உடனே உனக்கு கொண்டு வந்துட்டேன்டா கருவாயா. சாப்பிடுங்க ரெண்டு பேரும். ஸோ இன்றைக்கி சண்டே, மட்டன் குடல் குழம்பும் ரத்த பொரியலும் இப்போ தான் அம்மா செஞ்சாங்க. எல்லோரும் உள்ளே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னும் நான் சாப்பிடலை. இவனுங்களுக்கு போட்டுட்டு அப்புறம் தான் நான் போய் சாப்பிடணும். எங்கடா போடா டேய் வாடா சாப்பிட்றா. எஸ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்துட்டு சாப்பாடு போட்டாச்சு. நானும் போய் சாப்பிட்றேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சண்டே என்ன ஸ்பெஷல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye. இதான் என்னோடய வீடு. <laughs>